வணக்கம். மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினேழு இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். நேற்று நெல்லை மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செயல்வீரர் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழின வேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்களும் திரு பிரிசிலா பாண்டியன் அவர்களும் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் டெல்லி விவசாயிகள் நடத்தும் போராட்டத்தை மத்திய அரசு அலட்சியப்படுத்துவதாகவும் தமிழக வறட்சிக்கு மத்திய அரசு ரூபாய் இரண்டு கோடி மட்டுமே கொடுத்ததற்கு கடும் கண்டனத்தை திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் நெல்லை தாது மணல் ஆலைகளை மூடப்பட்ட பின்பும் வேலையின்றி இருக்கும் இளைஞர்களுக்கு மாற்று வேலை கொடுக்க வேண்டும், ரேஷன் கடையில் பொருட்கள் தட்டுப்பாடு, ஜாதி படுகொலைகளுக்கு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும், குளிர்பான நிறுவனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து போராடும் என்றும் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்டம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சார்பாக தேவேந்திரகுல வேளாளர் மாணவ மாணவிகளுக்கான பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான மாவட்ட அளவிலான முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் தேவேந்திரகுல மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா வரும் ஜூன் மாதம் நடைபெற இருக்கிறதாக கரூர் மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை தெரிவித்துள்ளது. கோவை மண்டலம் சேலத்தில் டெல்லியில் உயர் படிப்பு படித்து வந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த திரு முத்துகிருஷ்ணன் என்பவர் மர்மமான முறையில் இறந்ததற்கு என்ன காரணம் என்று மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் உண்மையில் நடந்த நிகழ்வுகள் என்ன, இதை காவல்துறை விசாரணை செய்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றும் திரு ரமேஷ்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் கோவிலுக்கு வந்த பட்டியலின பெண்கள் மீது பொய் வழக்குகள் பதிவு செய்து கொடூரமாக சித்திரவதை செய்த கமுதி போலீசாரை தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர் திரு பிரிசிலா பாண்டியன் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் சேத்தாமங்கலம் தாலுகா எருமப்பட்டி கிராமத்தினர் தேவேந்திர கோவில் கட்டுவதற்காக தேவேந்திர தன்னார்வ கட்டளையின் தலைவர் திரு தங்கராஜ் அவர்களிடம் ரூபாய் ஐந்தாயிரம் கொடுத்துள்ளனர். மேலும் உணர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்காமல் உணர்வுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், தேவேந்திர என்ற சொல் சொல்ல வேண்டும், எஸ்சி தாழ்த்தப்பட்டவன் தலித் என்ற பெயர் சொல்லை உரையாடக்கூடாது, நிலப்பத்திரத்தில் பதிவு செய்யும் பொழுது மூப்பன் தேவேந்திரகுல வேளாளர் விவசாயம் என்று எழுதப்பட வேண்டும் என இப்படி பல்வேறு விஷயங்கள் கலந்துரையாடல் செய்யப்பட்டது. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து, வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரன் நெல்லையிலிருந்து. நன்றி.